தமிழ் மக்களுக்கு பணியாற்ற நான் தலையில் சுமந்திருக்கும் கிரீடத்தை வேண்டுமானால் யாராவது பறித்துக் கொள்ள முடியும். ஆனால் என் கையில் இருக்கும் போர்வாளை எவராலும் பறித்திட முடியாது என்கிற உறுதியுடன் கோட்டைப்படிகளில் ஏறினேன் கோலோச்சிட. முதன்முறையாக முதல்வர் பதவியேற்றது குறித்து மு. கருணாநிதி. 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திமுக தலைவர் கருணாநிதிக்கு வயது 92. அவரது மகன் மு.க. ஸ்டாலினின் வயது 63. திமுகவினர் மட்டுமல்ல, பொதுமக்களும் அத்தேர்தலில் திமுகவின் முதல்வர் வேட்பாளராக மு.க. ஸ்டாலின் முன்னிறுத்தப்படுவார் என எதிர்பார்த்திருந்தனர். மு.க. ஸ்டாலினும் 2015ஆம் ஆண்டு முதலே நமக்கு நாமே என்கிற பெயரில் தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்திக்கும் பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். ஆனால் எதிர்பார்ப்புக்கு மாறாக 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் திமுக தலைவர் கருணாநிதி. அதை அறிவித்தவர் மு.க. ஸ்டாலின். 5 முறை தமிழகத்தின் முதல்வராக இருந்து ஏறத்தாழ 20 ஆண்டுகள் ஒரு முதல்வராக வழிநடத்திய மு. கருணாநிதி முதன் முதலாக முதல்வராக பதவியேற்ற தினம் 1969 பிப்ரவரி 10. இன்னும் ஓராண்டில் திமுக தலைவர் கருணாநிதி முதல்வராக பதவியில் அமர்ந்த பொன்விழா ஆண்டு வரவிருக்கிறது. இந்நிலையில் அவர் முதன் முதலில் முதல்வர் ஆன கதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டியது. 1967ஆம் ஆண்டு தமிழக அரசியலில் மட்டுமல்ல, இந்திய அரசியலிலேயே மிகவும் முக்கியமான ஆண்டு. சென்னை மாநிலத்தின் 4வது சட்டமன்ற தேர்தல் அந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி மற்றும் 21ஆம் தேதி என 2 கட்டமாக நடைபெற்றது. ஒருபுறம் இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்று தந்த கட்சி என அடையாளப்படுத்தப்படும் காங்கிரஸ், மறுபுறம் 2 சட்டமன்ற பொதுத் தேர்தல்களை மட்டுமே சந்தித்திருந்த திராவிட முன்னேற்றக் கழகம், ராஜாஜியின் சுதந்திர கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, முஸ்லீம் லீக் உள்ளிட்ட கட்சிகளின் ஆதரவோடும் சில சுயேட்சைகளின் துணையோடும் திமுக களம் கண்டது. ஒவ்வொரு சுற்று தேர்தல் முடிவுகள் வரும்போதும் காங்கிரஸ் பின்னடைவை சந்தித்தது. திமுக கூட்டணி வெற்றி பாதையில் வீறுநடை போடத் தொடங்கியது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் அப்போதைய முதல்வருமான பக்தவச்சலம் தோல்வியடைந்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கிருஷ்ணசாமி நாயுடு தோல்வியை தழுவினார். எளிமையின் மறுவடிவம் என்று போற்றப்படும் கக்கனுக்கு மக்கள் வெற்றியை தரவில்லை. இறுதியாக பெருந்தலைவர் காமராஜர் தனது சொந்த தொகுதியான விருதுநகரில் திமுகவின் இளம் வேட்பாளர் பே. சீனிவாசனிடம் 1200 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்ந்தார். திமுக மொத்தம் 137 இடங்களை கைப்பற்றியது. பல முக்கிய வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருந்தனர்.
அதன் சார்பாக சைதாப்பேட்டையில் மு. கருணாநிதி, திருவல்லிக்கேணியில் நெடுஞ்செழியன், பரங்கிமலை தொகுதியில் MG Ramachandran ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். அதே சமயம் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலிலும் திமுகவின் கையே ஓங்கியிருந்தது. திமுகவை நிறுவிய CN Annadurai தென்சென்னை மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். கா. அன்பழகன், சிட்டிபாபு, நாஞ்சில் மனோகரன், இரா செழியன் போன்றோரும் மக்களவைத் தேர்தலில் திமுகவின் சார்பாக வெற்றித்தடம் பதித்திருந்தனர். சென்னை மாநிலத்தின் புதிய முதல்வர் யார் என்கிற கேள்வி எழுந்தது. திமுக ஆட்சியை பிடித்ததும் அண்ணா முதல்வர் ஆவதுதான் பொருத்தம் என்றாலும் அண்ணா சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடாமல் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்ததால் அது சாத்தியமில்லை என கூறப்பட்டது. இதனையடுத்து முதல்வர் பதவி அண்ணாவுக்கு அடுத்த இடத்தில் இருக்கும் நெடுஞ்செழியனை சென்று சேரலாம் எனவும் யூகிக்கப்பட்டது. பொதுக்கூட்டம் ஒன்றில் நெடுஞ்செழியனை நோக்கி தம்பி வா, தலைமை ஏற்க வா என அண்ணா அழைத்திருந்தது வெகு பிரபலம் என்பதோடு நெடுஞ்செழியன் அண்ணாவின் காலத்திலேயே திமுகவின் பொதுச் செயலாளராகவும் இருந்தவர் என்பதால் அந்த யூகம் உண்மையாகும் என்றே பலரும் நினைத்தனர். இந்நிலையில் 1967 மார்ச் மாதம் 1ஆம் தேதி சென்னை ராஜாஜி மண்டபத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் கூடியது. அந்த கூட்டத்தில் அண்ணாவின் பெயரை முதல்வர் பதவிக்கு முன்மொழிந்தார் நெடுஞ்செழியன். அதனை வழிமொழிந்தார் கருணாநிதி. அண்ணாவின் மறைவுக்குப் பிறகு முதல்வர் பதவிக்காக மோதப்போகும் இருவரும் அண்ணாவின் பெயரை முதல்வர் பதவிக்கு முன்னிறுத்தியது காலத்தின் விசித்திரம். அண்ணா ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சட்டமன்ற உறுப்பினராகவோ மேலவை உறுப்பினராகவோ இல்லாத ஒருவர் முதல்வராகவும் அமைச்சராகவும் பொறுப்பேற்கலாம். ஆனால் 6 மாதத்திற்குள் அவர் ஏதேனும் ஒரு அவைக்கு முறைப்படி தேர்வு செய்யப்பட வேண்டும் என்கிற விதியின் கீழ் அவரை திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்திருந்தனர். திமுக வெற்றி பெற்று அண்ணா முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன்பான காலகட்டத்தில் நடந்த சுவையான சம்பவம் ஒன்றை தன்னுடைய பேட்டி ஒன்றில் பதிவு செய்கிறார் திராவிடக் கொள்கை பற்றாளரும் இரத்தக் கண்ணீர் போன்ற படங்களுக்கு வசனம் எழுதியவருமான திருவாரூர் தங்கராசு. அது பலரும் அண்ணாவை சந்தித்து அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்த சமயம் கருணாநிதி அண்ணாவை சந்திக்க தனது ஆதரவாளர்களுடன் வந்து கொண்டிருந்தார். இதனை பார்த்ததும் அண்ணா அருகில் இருப்பவர்களிடம் கருணாநிதி வந்து போலீஸ் இலாக்கா கேட்கப் போகிறார் என்று கூறியிருக்கிறார். அதேபோல் கருணாநிதியும் அண்ணாவை சந்தித்து சிறிது நேரம் பேசிய பின்னர் போலீஸ் இலாக்காவை தனக்கு ஒதுக்குமாறு கூறியுள்ளார். அது குறித்து யோசித்து முடிவெடுப்பதாக கருணாநிதியிடம் சொல்லி அனுப்பிய அண்ணாவிடம் அருகிலிருந்தவர்கள் எப்படி சரியாக கண்டுபிடித்தீர்கள் என கேட்டிருக்கிறார்கள். அதற்கு அண்ணா புன்னகையை மட்டுமே பதிலாக தந்திருக்கிறார். அண்ணா தன்னுடன் இருப்பவர்களை எடை போடுவதில் வல்லவர் என்பதை குறிக்க இந்த சம்பவத்தை தங்கராசு கூறியிருந்த போதும் அப்போதைய கருணாநிதி மனநிலை இந்த சம்பவத்தில் வெளிப்பட்டிருக்கிறது. அக்கால பத்திரிகைகளில் கருணாநிதிக்கு போலீஸ் இலாக்கா ஒதுக்கப்பட வாய்ப்பிருப்பதாக கிசுகிசுக்கப்பட்டதும் இந்த சம்பவத்திற்கு வலு சேர்ப்பது போலவே உள்ளது. இதே காலகட்டத்தில் திமுகவிற்காக உழைத்த பலரும் தங்களுக்கு அமைச்சர் பதவி அளிக்க வேண்டும் என அண்ணாவை நெருக்கினர். இது குறித்து அண்ணாவே திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் பேசியிருக்கிறார்.
சிலர் தங்களுக்கு அமைச்சர் பதவி அளிக்க வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். என்னிடம் காரசாரமாக கூட பேசினார்கள். வெளியே போய் என்னை கண்டபடி திட்டினார்கள். சிலர் என் வீட்டுக்கு முன்னால் நின்று மண்ணை வாரி தூற்றினார்கள் என பதிவு செய்கிறார் அண்ணா. இந்த பிரச்சனையை தீர்க்க புதிய யோசனை ஒன்றை முன்வைத்தார் நாவலர் நெடுஞ்செழியன். அண்ணாவிடம் சென்று தனக்கு அமைச்சர் பொறுப்பு வேண்டாம் என்று கூறிய நெடுஞ்செழியன், இதனால் நெடுஞ்செழியனுக்கே அமைச்சர் பொறுப்பு கொடுக்காத போது நாம் எப்படி கேட்பது என்று நினைத்து மற்றவர்கள் அமைதியாகி விடுவார்கள் என்றும் கூறியுள்ளார். இதனையடுத்து கருணாநிதியும் தனக்கு அமைச்சர் பதவி வேண்டாம் என்று தெரிவித்தார். ஆனால் அண்ணாவுக்கு இரண்டு பெரும் ஆளுமைகளை விடுத்து அமைச்சரவை அமைப்பதில் விருப்பமில்லை. நெடுஞ்செழியனுக்கு கல்வித்துறை, கருணாநிதிக்கு அவர் கேட்ட போலீஸ் இலாக்காவை விடுத்து பொதுப்பணியை ஒதுக்கினார். தீவிர யோசனைக்கு பின் 9 பேர் கொண்ட அமைச்சரவை பட்டியலை தயாரித்தார் அண்ணா. அதனை எம்.ஆர். ராதாவால் சுடப்பட்டு மருத்துவமனையில் இருந்த எம்ஜிஆரிடம் காட்டி அவருக்கு சம்மதமா என கேட்டு வருமாறு திமுகவின் முக்கிய தலைவரும் நெடுஞ்செழியனின் சகோதரருமான இரா செழியனை பணித்தார். திமுகவின் முதற்கட்ட தலைவர்களில் ஒருவராக இல்லாத எம்ஜிஆரிடம் அண்ணா கருத்து கேட்க காரணம், எம்ஜிஆருக்கு கட்சிக்குள்ளும் மக்கள் மத்தியிலும் இருந்த செல்வாக்கை அண்ணா அறிந்து வைத்திருந்தது. பட்டியலை பார்த்த எம்ஜிஆர் அதில் தினத்தந்தி நிறுவனர் சீபா ஆதித்தனார் பெயர் இருப்பதைக் கண்டு அதிருப்தி அடைந்தார். அவரது பெயரை நீக்க வேண்டும் என்று கோரினார். அண்ணாவின் கொள்கைகளை தினத்தந்தி இதழ் மூலம் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சென்ற சீபா ஆதித்தனாருக்கு அமைச்சர் பதவி அளிப்பதுதான் சரி என்பது அண்ணாவின் எண்ணம். ஆனால் எம்ஜிஆருக்கும் ஆதித்தனாருக்கும் இடையே இருந்த தனிப்பட்ட மனக்கசப்பால் எம்ஜிஆர் அவரது பெயரை நீக்க வேண்டும் என்று கூறினார். அதனை ஏற்று ஆதித்தனாரின் பெயரை அமைச்சர் பட்டியலில் இருந்து நீக்கிய அண்ணா அவருக்கு சபாநாயகர் பொறுப்பு வழங்கி அழகு பார்த்தார். இந்த சம்பவம் கட்சியில் எம்ஜிஆர் தனிப்பெரும் சக்தியாக வளர்ந்துள்ளதை மற்றவர்களுக்கு எடுத்து காட்டியது. 1967 மார்ச் 6ஆம் தேதி அண்ணா தலைமையில் புதிய அமைச்சரவை பொறுப்பேற்றுக் கொண்டது. நெடுஞ்செழியன், கருணாநிதி ஆகியோருடன் திமுகவின் ஐம்பெரும் தலைவர்களில் ஒருவரான கே.ஏ. மதியழகன் உணவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். இதனைத் தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த சத்தியவாணி முத்து, இஸ்லாமியரான சாதிக் பாட்ஷா போன்றோருடன் சே. மாதவன், முத்துச்சாமி, ஏ. கோவிந்தசாமி ஆகியோர் திமுகவின் முதல் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தனர். அரசு நெறிமுறைப்படி முதல்வராக பதவியேற்பவர் ஆட்சியில் தனக்கு அடுத்த அதிகாரத்தில் இருக்கும் நபர் யார் என்பதை வரிசையிட்டு அரசுக்கு எழுதி தர வேண்டும். அந்த வரிசைப்படியே சட்டமன்றத்திலும் பொது நிகழ்ச்சிகளிலும் நாற்காலிகள் வழங்கப்படும். அதன்படி அண்ணா தனக்கு அடுத்த இடத்தில் நெடுஞ்செழியனையும் அதற்கு அடுத்த இடத்தை கருணாநிதிக்கும் வழங்கியிருந்தார். இது அன்றைய சட்டமன்ற புகைப்படங்களை பார்த்தாலே தெரிய வரும். பெரியார் அளித்த திராவிட கொள்கையை லட்சியமாக கொண்டு அண்ணாவின் ஆட்சி நடைபெற்றது. தேர்தலின் போது பெரியார் எதிரணியில் இருந்தபோதும் வெற்றியை அவருக்கு காணிக்கையாக்கி அவரை திமுகவின் வழிகாட்டியாக ஆக்கியிருந்தார் அண்ணா. தமிழக அரசியல் வரலாற்றில் மெச்சத்தக்க ஆட்சி நடத்திய அண்ணாவை 1.5 ஆண்டுகளுக்குள்ளாகவே புற்றுநோய் பிடித்துக் கொண்டது. 1968ஆம் ஆண்டு செப்டம்பர் 10ஆம் தேதி சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றார் அண்ணா.
சிகிச்சை முடிந்து நவம்பரில் தமிழ்நாடு திரும்பியவர் 1969ஆம் ஆண்டு பிப்ரவரி 3ஆம் தேதி மரணமடைந்தார். அண்ணாவின் மறைவுச் செய்தி திராவிட முன்னேற்றக் கழகத்தினரை மட்டுமல்ல, மற்ற இயக்கத்தின் தலைவர்களையும் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கி எடுத்தது. அண்ணா மறைந்த சில நிமிடங்களில் நெடுஞ்செழியன் தற்காலிக முதல்வராக கவர்னர் மாளிகையில் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவருடன் கருணாநிதி உட்பட அண்ணாவின் அமைச்சரவையில் இருந்தோர் கண்ணீருடன் பதவியேற்றுக் கொண்டனர். அண்ணாவின் உடலை அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அண்ணாவின் மறைவு குறித்து மு. கருணாநிதி எழுதிய இரங்கல் கவிதை கல் நெஞ்சையும் கரைத்து காணாமல் போகச் செய்யும் அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அண்ணாவின் உடலை காஞ்சிபுரத்திற்கு கொண்டு சென்று எரியூட்ட முடிவு செய்தனர் அவரது சுற்றத்தார். ஆனால் அண்ணாவை சென்னையில் அடக்கம் செய்து நினைவு சின்னம் எழுப்ப வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் அரங்கண்ணல், கருணாநிதி ஆகியோர் கேட்டுக்கொண்டனர். இதனால் அண்ணாவின் உடல் மெரினா கடற்கரையில் அடக்கம் செய்யப்பட்டது. அண்ணா இருந்தபோதே அதிகாரத்திற்கான மோதல்கள் நடந்து கொண்டிருந்த திமுகவில் அவரது மறைவு மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தப் போகிறது என கணித்தனர் அரசியல் நோக்காளர்கள். தற்காலிக முதல்வராக இருந்த நெடுஞ்செழியன் முதல்வராக வேண்டும் என விரும்பிய நிலையில் கருணாநிதி முதல்வர் பதவிக்கு போட்டியிடலாம் என செய்திகள் வெளியாகின. கருணாநிதியை விட நெடுஞ்செழியன் முதல்வராக அமர்வதற்கே வாய்ப்பு அதிகம் என வெளியே பேசப்பட்டது. காரணம், நெடுஞ்செழியன் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்த காலம் தொட்டே அண்ணாவின் தம்பியாக தடம் பதித்தவர். 1938ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்தி திணிப்பு போராட்டத்தில் பங்கேற்று பெரியார் மற்றும் அண்ணாவின் இதயத்தில் இடம் பிடித்தவர். 1944ஆம் ஆண்டு நீதி கட்சியின் பெயர் திராவிடர் கழகம் என பெயர் மாற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தை முன்மொழிந்தவர் அண்ணா, வழிமொழிந்தவர் நெடுஞ்செழியன். எத்தகைய பணியாளராக இருந்தாலும் குற்றம் சுமத்த முடிகிற பெரியாரால் கூட நெடுஞ்செழியன் மீது குற்றம் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று அண்ணா கூறியிருப்பது நெடுஞ்செழியனின் அர்ப்பணிப்புக்கு சாட்சி. திமுக உதயமான பிறகு 1953ஆம் ஆண்டில் திமுக நடத்திய மும்முனை போராட்டத்தில் Anna, EVK Sampath, Nedunchezhiyan, K. A. Mathiyazhagan, N. V. Natarajan ஆகிய ஐவர் கைது செய்யப்பட்டனர். ஐம்பெரும் தலைவர்கள் என்று அவர்கள் அழைக்கப்பட்டனர். அண்ணா பொதுச் செயலாளர் பொறுப்பை மற்ற தலைவர்களுக்கு தர வேண்டும் என முடிவெடுத்த போது நெடுஞ்செழியன் தான் அவரது தேர்வு. திமுக வரலாற்றில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேறும் போதெல்லாம் நெடுஞ்செழியன் தான் அவைத்தலைவர். இத்தனை சிறப்பு கொண்டிருந்த நெடுஞ்செழியனுக்கு போட்டியாக கருணாநிதி முன்னிறுத்தப்படுவார் என்று எவரும் எதிர்பார்க்கவில்லை. காரணம், கருணாநிதியும் நெடுஞ்செழியனும் மிகவும் நெருக்கமானவர்களாக இருந்தனர். இருவரும் நூற்றுக்கணக்கான கூட்டங்களில் ஒன்றாக முழங்கியுள்ளனர்.
அண்ணா நெடுஞ்செழியனுக்கு முக்கியத்துவம் அளிக்கத் தொடங்கிய காலங்களில் EVK சம்பத்துக்கும் நெடுஞ்செழியனுக்கும் இடையே பனிப்போர் தொடங்கியது. EVK Sampath முன்னாள் மத்திய அமைச்சரும் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவருமான EVKS இளங்கோவனின் தந்தை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பனிப்போர் சமயத்தில் நெடுஞ்செழியனின் பக்கம் நின்றார் கருணாநிதி. பனிப்போர் பகிரங்க போராக வெடித்த போதும் நெடுஞ்செழியன் அணியின் முக்கிய தளபதியாக நின்றவர் கருணாநிதி. 1961ஆம் ஆண்டு திமுகவின் பொதுச் செயலாளர் ஆகும் வாய்ப்பு கருணாநிதியை தேடி வந்தபோது அதை தடுப்பதற்காகவே MLA எம்பிக்கள் கட்சி பொறுப்பில் இருக்கக்கூடாது என்கிற தீர்மானத்தை கொண்டு வந்தார் EVK Sampath. இந்த பிரச்சனையை தீர்க்கவே அண்ணா மீண்டும் பொதுச் செயலாளர் ஆனார். இங்கே கவனிக்க வேண்டியது 1961ஆம் ஆண்டிலேயே பொதுச் செயலாளர் ஆகும் நிலைக்கு மு. கருணாநிதி கட்சிக்குள் வளர்ந்திருக்கிறார் என்பதே. இதனைத் தொடர்ந்து EVK Sampath அண்ணாவுடன் முரண்பட்டு கட்சியை விட்டு விலகி தனி கட்சி தொடங்கி அண்ணாவுக்கு எதிராகவும் நெடுஞ்செழியனுக்கு எதிராகவும் சொற்கணைகள் எய்தார். அப்போது அதற்கு தக்க பதிலடி தந்தவர் கருணாநிதி. இப்படி இருக்க இருவருக்கும் இடையே போட்டி எழும் என எவரும் கணிக்கவில்லை. இந்த காலகட்டம் குறித்து நெஞ்சுக்கு நீதி இரண்டாம் பாகம் நூலில் குறிப்பிடும் திமுக தலைவர் கருணாநிதி தானும் நெடுஞ்செழியன் முதல்வராக வேண்டும் என்றெண்ணியதாகவும், ஆனால் கட்சியினரின் வற்புறுத்தலால் தான் முதல்வர் பதவிக்கு போட்டியிட நிர்பந்திக்கப்பட்டதாகவும் குறிப்பிடுகிறார். மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ஈரோடு சின்னசாமி தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கருணாநிதியை சந்தித்து முதல்வர் பதவிக்கு போட்டியிட வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். மேலும் திமுகவின் ஐம்பெரும் தலைவர்களில் ஒருவரான மதியழகன், அமைச்சராக இருந்த சத்தியவாணி முத்து, கோவிந்தசாமி, சாதிக் பாட்ஷா ஆகியோரும் கருணாநிதியின் பக்கமே இருந்தனர். இவர்களுடன் நாஞ்சில் மனோகரன், கோவி செழியன் என நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சேர கருணாநிதியின் பக்கம் பலம் அதிகரித்தது. ஆனால் கருணாநிதியின் உற்ற தோழனாக திரைத்துறையிலும் அரசியலிலும் விளங்கிய எம்ஜிஆர் முடிவேதும் எடுக்காமல் இருந்தார். எம்ஜிஆர் எந்த பக்கம் செல்கிறாரோ அந்த பக்கம் வெற்றி பெற வாய்ப்பு அதிகம் என்று பேசப்பட்ட நிலையில் எந்த பக்கம் வெற்றி பெறுமோ அந்த பக்கம் செல்லலாம் என யோசித்துக் கொண்டிருந்தார் எம்ஜிஆர். பின்பு பலரிடமும் பேசிய பின்பு கருணாநிதிக்கு செல்வாக்கு அதிகம் இருப்பதை உணர்ந்து தனது ஆதரவு கரத்தை கருணாநிதிக்கு நீட்டினார். ஆனால் கருணாநிதி தனக்கு முதல்வராவதில் விருப்பமில்லை என்று கூறியதாக எம்ஜிஆர் 1969ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து வீரமணி இல்லத்தில் இருந்த பெரியார் கருணாநிதியை அழைத்து பேசியதாகவும் அதன் பின்பே முதல்வர் பதவியில் போட்டியிட தான் சம்மதித்ததாகவும் கருணாநிதி தனது சுயசரிதையில் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து யாரை ஆதரிப்பது என்று முடிவு செய்யாத திமுக சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்து கருணாநிதிக்கு ஆதரவு தருமாறு பேசத் தொடங்கினார் எம்ஜிஆர். ராமாவரத்தில் உள்ள தனது தோட்டத்தில் விருந்தும் அளித்தார். இது தவிர சீபா ஆதித்தனாரும் கருணாநிதியை ஆதரித்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பொருளாதார ரீதியாக நிறைய உதவிகளை செய்ததாக நெடுஞ்செழியன் தனது சுயசரிதையில் குறிப்பிடுகிறார். தான் முதல்வராவது என்று முடிவு செய்த பின்பு கருணாநிதி, N.V. Natarajan, Babu Shanmugam, A. Govindasamy ஆகியோருடன் நெடுஞ்செழியன் வீட்டிற்கு சென்றார். பெரும்பாலானோர் தான் முதல்வராக வேண்டும் என்று விரும்புவதை எடுத்துரைத்தார். இதனை கேட்டு அதிருப்தி அடைந்த நெடுஞ்செழியன், இருந்தால் முதல்வராக இருப்பேன், இல்லையெனில் அமைச்சரவையில் இடம் வேண்டாம் என்று கூறினார். நெடுஞ்செழியன் துணை முதல்வராக பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்றும் சட்டமன்றத்தில் முதலிடத்தில் நெடுஞ்செழியன் அமர இரண்டாவது இடத்தில் தான் அமர்ந்து கொள்வதாக கருணாநிதி கூறியதாகவும் அதனை நெடுஞ்செழியன் மறுத்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. சட்டமன்ற உறுப்பினர்கள் நெடுஞ்செழியனை ஒதுக்கிவிட்டு தன்னை தேர்ந்தெடுக்க என்ன காரணம் என்பதை கருணாநிதியே நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் தெளிவாக குறிப்பிடுகிறார். நெடுஞ்செழியன் அண்ணாவின் ஆட்சியில் அமைச்சராக இருந்தபோது கல்வித்துறை, தொழில்துறை, அறநிலையத்துறை, மின்சாரத்துறை போன்ற துறைகளை வகித்து வந்தார். பல துறைகளை தன்வசம் வைத்திருந்ததால் எந்த துறையிலும் நெடுஞ்செழியனால் அக்கறை காட்ட முடியவில்லை. அண்ணாவின் அமைச்சரவையில் பொறுப்பேற்று உறுதிமொழி ஏற்க வந்த போதே கோட் சூட் அணிந்து வந்தார். பதவி வந்ததும் எளிமையை விட்டுவிட்டார். தொண்டர்களிடம் இருந்து வெகு தூரம் விலகிவிட்டார் என்று நெடுஞ்செழியன் குறித்து கருணாநிதி எழுதியுள்ளார். பெரியாராலேயே குற்றம் கண்டுபிடிக்க முடியாதவர் என அண்ணா பாராட்டிய நெடுஞ்செழியனிடம் இருக்கும் குற்றங்களை பட்டியலிட்ட கருணாநிதி இவை அனைத்தும் திருத்தப்படக்கூடியவைதான் என கூறியதாகவும் ஆனால் அதனை யாரும் ஏற்கவில்லை எனவும் பதிவு செய்துள்ளார். இந்த கலைபரங்களுக்கு மத்தியில் 1969 பிப்ரவரி 2ஆம் தேதி திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் தொடங்கியது. கூட்டத்திற்கு கருணாநிதியின் ஆதரவாளரான ஏ. கோவிந்தசாமி தலைமையேற்றார். வேட்பாளர் பெயரை அறிவிக்கலாம் என தலைவர் கூற மு. கருணாநிதி என முன்மொழிந்தார் அமைச்சர் மதியழகன். அதனை அமைச்சர் சத்தியவாணி முத்து வழிமொழிய நெடுஞ்செழியன் பெயரை எஸ்.ஜே. ராமசாமி முன்மொழிந்தார். அதனை VT. Annamalai வழிமொழிய சட்டென எழுந்த நெடுஞ்செழியன் தான் போட்டியிலிருந்து விலகிக் கொள்வதாக தெரிவித்தார். கருணாநிதி முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த தகவல் கேள்விப்பட்டதும் கருணாநிதியா தகராறு செய்யக்கூடியவர் ஆயிற்றே என இந்திரா காந்தி வினவியதாக செய்திகள் வெளியாகின. முதல் வேளையாக அண்ணா சதுக்கத்திற்கு சென்று அண்ணா சமாதியை வணங்கினார் கருணாநிதி. 1969 பிப்ரவரி 10 பதவியேற்புக்கு முன்பு நெடுஞ்செழியனை சந்தித்து சுமார் முக்கால் மணி நேரம் பேசினார் கருணாநிதி. அதன் பிறகான பத்திரிகையாளர் சந்திப்பில் அமைச்சரவை பதவியேற்பு விழாவுக்கு நெடுஞ்செழியன் வர மறுத்துவிட்டார் என தெரிவித்தார். ஆளுநர் மாளிகையில் மிக எளிமையாக பதவியேற்பு விழா நடைபெற்றது. கருணாநிதியுடன் சேர்ந்து மொத்தம் 7 பேர் பதவியேற்றுக் கொண்டனர். மதி, ஏ. கோவிந்தசாமி, சத்தியவாணி முத்து, மாதவன், சாதிக் பாட்ஷா, முத்துச்சாமி ஆகியோர் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தனர்.
அண்ணாவிடம் கேட்டு தனக்கு கிடைக்காத போலீஸ் இலாக்காவை முதல்வரான பின்பு தன்னிடமே வைத்துக் கொண்டார் கருணாநிதி. முதல்வரான பின் முதலமைச்சர் அறைக்குள் நுழைந்தார் கருணாநிதி. தனக்கு சூடக் கொண்டு வந்திருந்த மாலைகளை எல்லாம் முதல்வர் நாற்காலிக்கு சூடினார். அண்ணாவின் நினைவாக சூடியதாக தனது சுயசரிதையில் அந்த சம்பவத்தை பதிவு செய்துள்ளார். பிறகு திராவிடர் கழகத்தின் தற்போதைய தலைவர் வீரமணி வீட்டில் இருந்த பெரியாரை சந்தித்து ஆசி பெற்றார் கருணாநிதி. கருணாநிதிதான் முதல்வராக வரவேண்டும் என பெரியார் ஆதரவு அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. கருணாநிதி முதல்வரான பின்பும் அவரது ஆட்சிக்கு ஆதரவு அளிக்க மக்களை வேண்டினார் பெரியார். கலைஞர் அண்ணாவை விட யோசனையாளர் என்பதால் அவர் தமிழர் உரிமையை எந்த நிலையிலும் விட்டுக் கொடுக்க மாட்டார் என்று விடுதலை பத்திரிகையில் தலையங்கம் எழுதினார் பெரியார். பின்பு ராஜாஜியையும் காமராஜரையும் சந்தித்து வாழ்த்து பெற்றார். கருணாநிதிக்கு தமிழக பத்திரிகைகள் வாழ்த்து மழை பொழிந்து கொண்டிருக்க வடநாட்டு பத்திரிகைகளோ அவரை வேறு விதமாக பார்த்தன. மொழி விவகாரம் போன்ற பிரச்சினைக்குரிய விஷயங்களில் கட்சியிலே இருக்கிற தீவிரவாதிகளின் முன்னோடியாக இருக்கிறார் என கருணாநிதியை குறிப்பிட்டது மெயில் எனும் ஆங்கில இதழ். அண்ணாவிற்கு பின் கருணாநிதி தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது மொழி பிரச்சனையில் தனது முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய கட்டாயத்தை மத்திய அரசுக்கு ஏற்படுத்தும் என்று குறிப்பிட்டது ஹிந்துஸ்தான் டைம்ஸ். பிப்ரவரி 13ஆம் நாள் இரண்டாவது அமைச்சரவை பட்டியல் வெளியிடப்பட்டது. அதில் இணைந்து கொள்ளவும் நெடுஞ்செழியன் மறுத்துவிட்டார். ஆட்சியை கருணாநிதியிடம் இழந்த நெடுஞ்செழியன் திமுகவின் பொதுச் செயலாளராக விரும்புவதாக தெரிவித்தார். முதல்வர் பதவியை நெடுஞ்செழியனுக்கு கொடுக்க தயாராக இருந்த கருணாநிதி கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியை விட்டுத்தர மனமில்லை. கட்சியும் ஆட்சியும் ஒருவரிடமே இருப்பதுதான் நல்லது என்று அவர் கருதினார். இதற்கு ஏற்றாற்போல வயதில் மூத்த நாவலர்தான் கலைஞருடன் இணங்கி போக வேண்டும் என்று பெரியாரும் விடுதலை இதழில் எழுதினார். ஆங்காங்கே மாவட்ட நிர்வாகிகள் கருணாநிதிதான் அடுத்த பொதுச் செயலாளராக வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றத் தொடங்கின. இதற்கிடையில் பிப்ரவரி 16ஆம் தேதி அண்ணா நினைவு நாள் கடைபிடிக்கப்பட்டது. கருணாநிதி தனது அமைச்சர்களோடு ஊர்வலமாக அண்ணா சதுக்கம் செல்ல நெடுஞ்செழியனோ தனியாக வேறொரு ஊர்வலம் நடத்தினார். ஊர்வலத்தின் முடிவில் நெடுஞ்செழியன் உரையாற்றினார். கருணாநிதி குறித்து அடுக்கடுக்காக குற்றச்சாட்டு வைக்கப் போகிறார் என பலரும் எதிர்பார்த்திருக்க தனக்கும் கருணாநிதிக்கும் எல்லளவு கருத்து வேறுபாடும் இல்லை என்று பேசினார். மேலும் தனக்கிருக்கும் சங்கடங்களை உள்ளத்தில் வைத்துக் கொள்வதே சரி என கூறியது அவரது உயர்ந்த பண்பை மக்களுக்கு காட்டியது. மேலும் கருணாநிதியை புகழ்ந்து அவர் உரையாற்றியது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஆனாலும் பிரச்சனை தீர்ந்த பாடில்லை. தற்போது திமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கின்ற கருணாநிதியின் உற்ற தோழராக கருதப்படுகிற பேராசிரியர் க. அன்பழகன் அப்போது கருணாநிதிக்கு ஆதரவாக இல்லை. யார் முதல்வர் என்கிற பிரச்சனை எழுந்தபோது அது குறித்து கருத்து தெரிவிக்காமல் அமைதியாக இருந்த அன்பழகன் கட்சியின் தலைமைக்கு போட்டி நடக்கும்போது கருணாநிதியை தளபதியாக ஏற்றுக்கொள்ள முடியும், ஆனால் தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியாது என பேசினார்.
கருணாநிதி பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுவது தனக்கு அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் அளிக்கிறது என்று அறிக்கை விட்டார் நெடுஞ்செழியன். பொதுச் செயலாளராக போட்டியிடப் போவதை தங்களிடம் கலந்தாலோசிக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார் கருணாநிதி. இதனால் நெடுஞ்செழியன் கட்சியிலிருந்து விலகுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திடீர் திருப்பு முனையாக கருணாநிதி வீட்டில் மதுரை முத்து, மன்னை நாராயணசாமி, அன்பில் தர்மலிங்கம், திருவண்ணாமலை தர்மலிங்கம் ஆகியோர் கூடினர். முக்கிய முடிவொன்றை எடுத்தார்கள். திமுகவை தொடங்கும் போது அண்ணா தலைவர் நாற்காலியை பெரியாருக்காக ஒதுக்கி வைத்திருப்பதாகவும் அதையே தனக்கு பின்னால் வருபவர்கள் பின்பற்றுவார்கள் என்றும் கூறியிருந்தார். ஆகையால் திமுகவில் அவைத்தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் பதவியே இருந்து வந்தது. இந்நிலையில் அவைத்தலைவர் பதவியை தலைவர் பதவியாக்கி கருணாநிதி தலைவராகவும் நெடுஞ்செழியன் பொதுச் செயலாளராகவும் இருப்பது என முடிவு செய்யப்பட்டது. இந்த முடிவை கருணாநிதியே நெடுஞ்செழியனுக்கு கூறினார். சென்னை ராதாகிருஷ்ணன் சாலையில் உள்ள AVM Rajeswari திருமண மண்டபத்தில் உள்ள ஒரு தனி அறையில் கருணாநிதியும் நெடுஞ்செழியனும் 10 நிமிடங்கள் தனியாக பேசினர். கண்கள் பணித்தன, இதயம் இனித்தன. இரு மனங்களும் கருத்து வேறுபாடு மறந்து இணைந்தன. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரானார் கருணாநிதி. அவைத் தலைவருக்கு இல்லாத சில அதிகாரங்கள் தலைவருக்கு வழங்கப்பட்டிருந்தன. பொதுச் செயலாளர் ஆனார் நெடுஞ்செழியன். இந்த இணைப்புக்கு வித்திட்ட எம்ஜிஆர் பொருளாளர் ஆனார். 2 முறை அமைச்சரவையில் இணைந்து கொள்ள மறுப்பு தெரிவித்த நெடுஞ்செழியன் கல்வி மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். அண்ணாவின் ஆட்சியில் வழங்கப்பட்டது போல் கருணாநிதியின் ஆட்சியிலும் அவருக்கு 2வது இடம் வழங்கப்பட்டது. முதல்வராகவும் கட்சித் தலைவராகவும் தனக்கிருந்த எதிர்ப்பை மீறி தனது 44வது வயதில் முதல்வராகவும் கட்சியின் தலைவராகவும் முடிசூடியவர் கருணாநிதி. சென்ற ஆண்டு வரை சுமார் 50 ஆண்டுகால தமிழக அரசியல் வரலாற்றை கட்டி ஆண்டு கொண்டிருந்தவர். பல பிளவுகளுக்கு பின்னும் திராவிட முன்னேற்றக் கழகம் முக்கிய கட்சியாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் கருணாநிதி என்றால் அது மிகையாகாது. அதேபோல் பெரும்பான்மையான மாநிலங்களைக் காட்டிலும் தமிழகம் வளர்ந்த நிலையில் இருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணமும் கருணாநிதிதான் என்பது வரலாறு. இப்போதும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் கருணாநிதியே. செயல் தலைவர் பொறுப்பையே ஸ்டாலின் வகித்து வருகிறார். அடுத்த சட்டப்பேரவை தேர்தல் வருவதற்குள் கருணாநிதியின் உடல்நிலை தேறி அவர் பழைய நிலைக்கு திரும்பினார். அவர்தான் திமுகவின் முதல்வர் வேட்பாளர். அத்தேர்தலில் திமுக வென்றால் அவர்தான் முதல்வர்.